வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், Assistant professor எக்ஸாமுக்கு பேப்பர் ஒனில் இருபத்தஞ்சி மல்டிபிள் சாய்ஸ் கொஷின் வந்து Tamil கேட்பாங்க. அதுக்கான trb நடத்தப்பட்ட முந்தைய வினாத்தாளிருந்து உங்களுக்கான ப்ராக்டிஸ் இதில் கொடுக்குறேன். இது எட்டாவது வீடியோங்க இது தமிழுக்கு. சரி, இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பொறுத்து கேட்டிருக்கிறாங்க. சிரித்து நம்மளுக்கு மேக்ஸிமம் பொறுத்துகளை கேட்டிருந்தாவே நம்ம தப்பு பண்ணுறதுக்கு சான்ஸ் கம்மிங்க. நம்மளுக்கு நிறையா இதிலே ஆப்ஷன் இருக்கிறதுனால ஈஸியாக ஃபில்டர் பண்ணிடலாம். இது சிரித்து, இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஈ ஊவில் முடிஞ்சிருந்தாவே இது வந்து ஊவில் முடிஞ்சிருக்குங்க. அதே மாதிரி ஈயில் முடிஞ்சிருந்தாலும் அது என்ன உங்களுக்கு வினையெச்சம். ரெண்டு சிரித்த ஆவலம் முடிஞ்சிருந்தால் அது வந்து பெயரெச்சங்க. இப்போ நீங்கள் இதை வச்சு கால்குலேஷன் பண்ணுற போதும் மீதிலாம் உங்களுக்கு மேட்ச் ஆயிரும். ஃபஸ்ட்டுக்கு வந்து சிரித்து வினையெச்சங்கிறதுக்கு ஒன்றுக்கு ரெண்டுங்க அந்த ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள். ஏ ஏ இருக்குது. அப்போ இது ரெண்டு வராது. நீங்கள் எக்ஸாம் இப்படி தாங்க நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணால். சிரித்த அடுத்த ஆவலம் பெயரெச்சம் ரெண்டுக்கு வந்து நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஆனால் இங்கே வந்து இது கிடையாது. அப்போ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நீங்கள் ரெண்டே ஸ்டெப்பில் இதுதான் ஆன்சருன்ட்டு போயிடலாம். அவ்வளோதான். இது மாதிரி படிச்சுங்க. அடுத்த சிரித்தனன் மகிழ்ந்தனன். இது வந்து சிரித்தனன்னா முடிஞ்சிருச்சு, அந்த வினை முடிஞ்சிருச்சு. அதனால் அது முற்றெச்சம். அழகாக சிரித்தான், அது குறிப்பு வினையெச்சம். ஓகேங்க. கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் திருப்பி ரிப்பீட்டாக ஒரு டைம் பார்த்துங்க. ஏன்னா நிறைய பேர் அந்த நம்மளுக்கு ஃபுல்லாக வீடியோ பார்க்க மாட்டேங்கிறாங்க. அவங்க கொஞ்சம் ஏன்னா டைம் இல்லை என்னன்னு தெரியல. அதனால் சரி கொஞ்சம் ஸ்பீடாக பா பார்க்குறேங்க. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே. இது வாழ்வில் செம்மை, இது வந்து புதுச்சேரி கவர்மெண்ட்டோட நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிற புதுச்சேரி Tamil தாய் வாழ்த்து பாடலுங்க. அது புதுச்சேரி கவர்மெண்ட்டோட Tamil தாய் வாழ்த்து பாடல். இது பாடினது வந்து பாரதிதாசன். நம்மளுக்கு வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயேன்னு சொல்லிட்டு அது வந்து அந்த பாடல் வந்து. அடுத்த கொடியினார் செய் கோலமும் கொடியனார் என்று, இந்த கொடியனார் இந்த இடத்துல கொடியனார் என்று குறிப்பிடப்படுவார். நம்ம பண்ணுற நிறைய விஷயம் என்னென்னா, நாம் எந்த கொஷின் பார்த்தாலும் இந்த கொஷினை ட்விஸ்ட் வச்சுருப்பாங்க, ட்விஸ்ட் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு நம்மளே சாதாரண கொஷினை ட்விஸ்ட் வச்சு தான் எடுத்துக்கிறோம். ட்விஸ்ட் வச்சதை சாதாரண கொஷின் தான் எடுத்து தப்பு பண்ணிடுறோம். இங்கே கொடியினார் செய் கோலமும்னா இந்த இடத்துல மகளிர் குறிக்குதுங்க. சரி, அடுத்ததாக வசன நடை வந்த வல்லாளர். வசன நடை வந்தாளர், வசன நடை கை வந்த வல்லாளர். நீங்கள் பாட்டுக்கு வள்ளலார்னா இவங்க ராமலிங்க அடிகளார் போடக்கூடாதுங்க. இது வந்து ட்விஸ்ட் வச்சுருக்கிற கொஸ்டின். அங்கே மேலே இருக்கிற கொஸ்டின் நார்மல் கொஸ்டின்னு, இங்கே கீழே வந்து நார்மல் கொஸ்டின். நீங்கள் வள்ளலார்னா ஓ ராமலிங்க வள்ளலார் அடிகளார்னு போட்டு எடா இப்படி ஈஸியாக கொஸ்டின் கேட்கலான்னு பாருங்க. இது வந்து வசன நடை கை வந்த வல்லாளர். நாங்கள் இப்போ தான் நம்ம மைண்ட் இப்படி தாங்க வள்ளலார்னு வள்ளலார்னு தான் படிக்கும். அது வல்லாளர்.
நம்மளுக்கு பிரித்து படிச்சிங்கன்னா நம்ம மைண்டு தப்பு பண்ணுற விஷயமே அதாங்க. நம்மளுக்கு கொஷின் தெரியும், ஆன்சரும் தெரியும். நம்ம ஸ்பீடாக பண்ணுறேன்னு சொல்லிட்டு இது பண்ணிடாதீங்க. ஆறுமுக நாவலர். நான் Tamil மேஜர்னால இது எனக்கு ஓரளவுக்கு நான் ஸ்கூல் புக்கு நிறையா பார்த்துட்ருக்கிறதுனால எனக்கு தெரியுதுங்க. நீங்கள் கீ நிறையா கொடுத்துருக்குறாங்க, நிறையா தப்பு தப்பாக தான் இருக்கும். நீங்கள் வெரிஃபை பண்ணிட்டு தான் படிக்கணுங்க, வேறு வழி கிடையாது. இப்போ உங்கள் ரீசெண்டாக இப்போ ரிசல்ட் விட்டுருந்த யூஜிடிஆர்பி கூட பாருங்கள், உங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, எல்லா சப்ஜெக்ட்லேயுமே மினிமம் வந்து ஒரு பத்து கொஷினாச்சும் கரெக்ஷன் பண்ணிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து டென்டேட்டிவ் பார்க்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஃபைனலுக்கையும் வச்சுட்டு தான் நீங்கள் செக் பண்ணிட்டு தான் நீங்கள் படிக்கணுமே. இல்லைன்னா அது ரொம்ப தப்பாயிரும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. சரி, அடுத்ததாக வரலாற்று காப்பியம். வரலாற்று காப்பியம் நம்ம காப்பியம்னாவே மேக்ஸிமம் என்ன கொஷின் போடுவீங்க? சிலப்பதிகாரம் தான் போடுவீங்க. வரலாற்று காப்பியம், முத்தமிழ் காப்பியம், நாடக காப்பியம், குடிமக்கள் காப்பியம் சொல்லிட்டு எக்கச்சக்கமான பேர் இருக்குது. ஆனால் மணிமேகலைக்கு ஒரு சிலது தான் நாடக காப்பியம், நன்னூல், புரட்சி காப்பியம் இது மாதிரி சொல்லிட்டு ஒரு சில பேர் தான் இருக்குது. நம்ம அதனால் நீங்கள் நிறையா பேர் வந்தால் இது கூட சிலம்பம் போட்டுக்கங்க. மணிமேகலைக்கு ஒரு சில பேர் தான் இருக்கும். நீங்கள் வெளியெலாம் நீங்கள் Tamil மேஜர்லாம் கிடையாதுங்க. நீங்கள் அந்தளவுக்கு டெப்த்தாலாம் கேட்க மாட்டாங்க. ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குதோ அதுதான் கேட்பாங்க. நீங்கள் எதோ தெரிஞ்சுங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தெரிஞ்சு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்னும் ரெண்டே மாதம் தான். நானே இந்த மாதம் வரைக்கும் தாங்க வீடியோ போடுவேன். அப்புறம் நானும் படிக்க போயிடுவேன். அதனால் பார்த்துக்குங்க. அதோட ஐடியா மட்டும் தான் கொடுத்துட்றேன். அதனால் ஸ்கூல் புக் நல்லா பார்த்துங்க, உங்களுக்கு அப்படியே மார்க் வந்துடுங்க. வரலாற்று காப்பியம், சிலப்பதிகாரம். பின்வருவற்றுள் உயிர் முதல் உயிர் முதல் புணர்ச்சி அல்லாத சொல்லை தேர்ந்தெடுத்துக்கவும். இதில் நீங்கள் உயிர் முதல் உயிர் முதல் புணர்ச்சி இங்கே நீங்கள் இது ஒன்றுமே இல்லைங்க. இதில் வந்து நிலைமொழியும் வறுமொழியும் இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா உயிர் முதல்ல வந்து என்ன வருதுன்னு பார்க்குறீங்க. இப்போ கண் கூட்டல் அழகு. இப்போ உங்களுக்கு பிரிக்கிறோம் பாருங்கள். இது பிரிக்க தெரிஞ்சால் போதுங்க. கண் கூட்டல் அழகு, இது உயிர் முதல் புணர்ச்சிங்களா? ரைட்டு. அப்போ இது சரி. அடுத்தா சிலை கூட்டல் அழகு, இதுவும் உயிரில் முதல் புணர்ச்சிருக்குங்களா? அப்போ இதுவும் சரிங்க. அடுத்தா பொன் கூட்டல் உண்டு, பொன் உண்டு, பொன் கூட்டல் இப்போ பாருங்கள், உங்களுக்கு இது எல்லாமே உயிர் முதல்ல புணர்ச்சியில் இருந்திருக்கு. ஆனால் இது வந்து பொன் கூட்டல் சிலை, இது வந்து உயிர் முதல் புணர்ச்சி வரவில்லை, அதுதான் கேட்குறாங்க. நீங்கள் இது மாதிரி கொஸ்டின்லாம் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் தான் ஆகும். அதனால் கவனமாக பாருங்கள். சின்ன சின்ன ஒரு ஒரு கொஸ்டினுமே லைஃபுங்க. இது எங்களுக்கு உங்களுக்கு எப்போ புரியும்னா, எனக்கு இப்போ அந்த மார்க் பார்டரில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் மார்க் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதுங்க. நீங்கள் இல்லைன்னா ஒரு ஒரு கொஷினுமே இந்த ஈஸியான கொஷின் நீங்கள் திருப்பி திருப்பி உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் வர வரைக்கும் உங்களுக்கு விடவே விடாது, ரொம்ப சிரமப்படுத்திடும். அதனால் அசால்ட்டாக பார்க்காதீங்க, ஒரு ஒரு கொஷின் லைஃபாக பார்த்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்க, அடுத்த கொஷின் வந்து போகலாம். வேலு நாச்சியார் படையில் பெண்கள் பிரிவுக்கு தலைமை வகித்தவர். பெண்கள் பிரிவுக்கு இவங்க அந்த உயிர் தியாகம்லாம் பண்ணுவாங்க. இதுக்கு ஸ்டோரியாக பார்த்து வச்சுங்க. அந்த வே ஆங்கிலேயருக்கு எதிராக அந்த வெடிகுண்டு தகர்த்துக்கணுக்கோசரம் இவங்களே போய் நெருப்பை வச்சுட்டு போய் விழுந்துருவாங்க. அதனால் அது மாதிரி கொஞ்சம் இந்த இதாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக போயிடும். என்னடா படிக்கவே முடியலன்னு பார்க்காதீங்க. சரி, அடுத்த சிற்பக்கலை பற்றி குறிப்பிடும் குறிப்பு காணப்படும் நூல்களுள் தொன்மையானது. சிற்பக்கலை பற்றி குறிப்பு காணப்படும் வந்து சிற்பக்கலை பற்றி குறிப்பு காணப்படும் நூல்களுள் தொன்மையானது இது வந்து தொல்காப்பியங்க. தொல்காப்பியத்திலே சிற்பக்கலை பற்றி குறிப்பு காணப்படுகிறது. அடுத்த சரியான வரிசை முறையில் அமைந்ததை தேர்ந்தெடுக்கவும். இது வந்து மலர்களின் பருவங்க. மலர்களை வந்து பார்த்திங்கன்னா ஏழு பருவமாக பிரிச்சிருப்பாங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல்னு சொல்லிட்டு அந்த பெண்களின் ஏழு பருவங்களுடன் ஒப்பிடுவாங்க. அந்த இதுதான் இதுக்கும். அப்போ நீங்கள் வந்து நீங்கள் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இப்போ நீங்கள் இந்த உங்களுக்கு எது மேட்ச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா மொட்டு. இப்போ பாருங்கள், உங்களுக்கு அந்த மார்க்லாம் எடுத்துகிட்டு எடுத்து கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இது மாதிரி கொஷினுக்கெலாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதுதாங்க மலரோட ஃபஸ்ட்டு. இது ஒன்று ஃபஸ்ட்டு பருவம், ரெண்டாவது பருவம், மூன்றாவது பருவம், நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. நீங்கள் இது கொஷினில் பாருங்கள். நீங்கள் அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். இவங்க பாருங்கள் எங்கெங்கே நடுவில் இங்கே இதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டாங்க, இங்கே முகை எடுத்துட்டாங்க. இது நம்மளுக்கு வாரத்தில் திடீர்னு எக்ஸாமில் போய் உக்காந்திங்கன்னு வச்சுங்களேன், வரவே வராதுங்க இந்த இடத்துல. ஏன்னா நம்மளுக்கு வேர்ட்ஸை வந்து கட் பண்ணிட்டாங்க. நம்ம மைண்டை அப்படியே படித்து படிச்சுட்டு திடீர்னு இந்த இடத்துல போய் ஒர்க் அவுட் பண்ண பார்த்தீங்கன்னா தப்பானது மட்டும்தான் போடுவீங்க. அதனால தான் நீங்கள் இது மாதிரி இதெல்லாம் அப்படியே புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். உங்கள் பாட்டுக்கு ஒரு பூவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இது வந்து படத்தோடு படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அப்படியே அரும்பும் மொட்டாக இருக்கும், அப்படியே லைட்டாக விரியும், நல்லா மலராக இருக்கும், அப்படியே அப்படியே வாடி நிலையில் இருக்கும், அப்படியே வதங்கும், அப்படியே கீழே விழுந்துடும். இப்போ நீங்கள் இந்த ஆங்கிளில் நீங்கள் படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு அது மறக்காமல் இருக்குங்க. இல்லைன்னா உங்களுக்கு மறந்துடும், கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. இதை பார்த்துக்குங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் வந்து இரடி. இரடி வந்து பார்த்திங்கன்னா இது எப்பயாச்சும் அவங்க பாட்டுக்கு அது மாதிரி கே இங்கே வந்து அடுத்த கொஸ்டின் வந்து இரடி. இரடினா திணைங்க. இந்த திணை வந்து எதுன்னு பாருங்கள். இந்த இந்த இரடி வந்து சாப்பிட்ற திணையை குறிக்குதுங்க. கீழே இருக்கிற திணை வந்து ஒழுக்கத்தை குறிக்கிறது. நீங்கள் நம்ம என்ன தான் நம்ம தெரிஞ்ச கொஷினாக இருந்தாலும் ஆன்சர் தெரிஞ்சாலும் டக்குன்னு பார்த்துன்னு ஏழோ போய் போடாதீங்க. நாலு ஆப்ஷன் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பாருங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுக்கு ஒன்றும் ரொம்ப அர்ஜென்ட்லாம் கிடையாது. நான் நீங்கள் ரொம்ப என்ன அந்த மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இவங்க தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் அதிகமாக. ஏன்னா உங்களுக்கு நீங்கள் இந்த டைமை மிச்சம் பண்ணிங்கன்னா தான் உங்கள் மேஜரில் போய் ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால் அவங்க தான் அதிக டைம் எடுக்குது. மற்ற மேஜர்காரங்களாம் நீங்கள் உங்களுக்குலாம் டைம் இருக்குங்க, பொறுமையாக பாருங்கள், ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, அடுத்ததாக இந்த மேலே சொன்ன கொஷின் பார்த்துக்குங்க. இது நிறையா ஃபில்ட்ரு பண்ண நம்மளுக்கு அந்த வேர்டிங்ஸ் நடுவில் எடுத்ததுனால நம்ம மைண்ட் என்ன பண்ணிவிடும், ஆட்டோமேட்டிக்காக ஒரு வார்த்தை ஃபில் பண்ண ஆரம்பிச்சிடும். நம்ம ம அது வந்து சைக்காலஜிக்கலாக இது வந்து கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மைண்டு தப்பு, கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் பேர் தப்பாக தாங்க பண்ணுவாங்க. ஏன்னா அந்த வேர்ட்லேருந்து நம்ம இங்கே அரும்பு முகையெல்லாம் எடுத்துட்டதுனால, அரும்பு கூட ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஆனால் இங்கே முகை எடுத்ததுனால நீங்கள் அந்த அடுத்த வேர்டிங் வந்து நீங்கள் டக்கு டக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டே இருப்போம். அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வீச. ஆனால் அந்த இடத்துல போய் ஃபில் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு வார்த்தை காலியாக விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு தப்பாக தான் போய் போவோம். ஓகே, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சுங்க. சரிங்க. அடுத்தா இல் எனும் உருபு இரண்டு வேற்றுமைகளில் இடம்பெறும். இது வந்து வேற்றுமைங்க உங்களுக்கு எயித்து புக்கில் நல்லாவே கொடுத்துருப்பாங்க, அதை பார்த்துக்குங்க. இதில் அதாவது ஒன்று ஒன்றுக்கும் உருபு இருக்குங்க. I, all, கு, இன் அதுக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெயர் I, all, கு, இன், அது, கண், விழி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல உருபு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இருக்குங்க. அதாவது நீங்கள் பொருள், இடப்பொருள்னு சொல்லிட்டு ரெண்டு இதில் வரும். இது அஞ்சாம் வேற்றுமையில் வரும்போது நீங்கள் பொருளாகும். இல்லை, இந்த இல்லு வந்து அஞ்சாம் வேற்றுமையிலையும் வருங்க, ஏழாம் வேற்றுமையிலையும் வரும். இதில் அஞ்சாம் வேற்றுமையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பொருள், நீங்கள் பொருள் வரும். இங்கே ஏழாம் வேற்றுமை உங்களுக்கு எப்பயுமே தெரியும், அது இடப்பொருளுங்க. இந்த இல்லு வந்து ரெண்டு வேற்றுமையில் வரும். எது எது? அஞ்சு ஏழு. அஞ்சு ஏழு அப்போ எங்கே இருக்குது? சீல் இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க. சரி, பார்த்துக்குங்க. அடுத்தா பூவின் தோற்றம் முதலாக உதிர்வதை வல்ல உள்ள நிலைகள் பாருங்கள். ஒரே கொஸ்டினில் ஜாக்பாட் அடித்த மாதிரி எதிர்பார்க்கவே முடியாது. முன்ன மேலே சொல்கிறேன் பார்த்தீங்களா, மலர்களின் ஏழு நிலைகள். நீங்கள் பாட்டுக்கு மலர் நிலை கேட்டீங்க, இங்கே பூன்னு கேட்குறீங்க. அது தமிழுக்கு ஒரே சொல்ல பல பொருள் குறிக்கும். அதில் வந்து ஏழு நிலைகள் இருக்குதுங்க. அரும்பு, அரும்பு, மொட்டு, முகை, மலர்.
அங்கே பாருங்கள், பூவின் தோற்றம் வந்து மேலே கொஷினே பார்த்தோம். இது ஜாக்பாட் தான் நம்மளுக்கு. திருப்பி என்ன பண்ணுறது நம்மளுக்கு அதே இதை இங்கே கேட்டிருக்கிறாங்க. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செமன்னு சொல்லிட்டு ஏழு நிலைகள் இருக்குது பூவின் நிலைகள். அதே மாதிரி பெண்கள் நிலையை தான் அதை ஒப்பிடுவாங்க. பேதை பெருமை, மங்கை மடந்தை, அறிவை தேர்வை, பேரளமைன்னு சொல்லிட்டு. சரி, அடுத்ததாக இங்கே பாருங்கள். மடியை மடியா ஒழுகல் குடியை குடியாக வேண்டுபவர். இக்குறளில் பயின்றோரும் இணைமோனை கண்டறிக. இங்கே வந்து நம்ம என்ன கேட்குறான்னு ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணுங்கள். இது வந்து மோனை. இந்த இடத்துல மோனை கேட்குறாங்க. இப்போ பசு மோனைனா அடிதோறும் முதல் எழுத்து ஒன்றி ஒரு தாங்க மோனை. நீங்கள் இங்கே பாருங்க, இங்கே மா இது சரியாக இருக்குது. மா குடி, அப்போ இது வர கிடையாது. மா குடி, மடியை குடியை இதுவும் அல்ல. இது குடியை மடியை இங்கே இல்லைங்க. இணை மோனைனா ஒன்றும் இல்லைங்க, ஒன்றும் ரெண்டும் ஒட்டுக்கா இருக்கணும். இது வந்து அந்த தொடை விகற்பம்னு சொல்லுவாங்க. இணை, பொழிப்பு, ஒருவு, கோலை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்றுன்னு சொல்லிட்டு தொடை விகற்பங்கள் ஏழு இருக்கும். அந்த இதில் தான் இப்போ ஒன்று ரெண்டு அது ஒன்று ஒன்றுக்கு ஒன்று இருக்குங்க. அதை பார்த்து வச்சுக்கோங்க, ஈஸி தான். இணை, பொழிப்பு, ஒருவு, கோலை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்றுன்னு சொல்லிட்டு அது ஒன்று ரெண்டு வந்தால், அதாவது இப்போ ஒன்று ரெண்டும் இருக்குங்களா, இது வந்து இணைன்னு அர்த்தங்க. ஒன்று ரெண்டு ஒரே மாதிரி இருந்தால். அதே மாதிரி ஒன்றாவது வரையும் மூணாவது எழுத்தும், அதாவது மூணாவது வார்த்தையும் ஒரே மாதிரி இருந்தால் அது வந்து பொழிப்பு. ஒன்றாவது எழுத்து நாலாவது எழுத்தும் ஒரே மாதிரி இருந்தால் அது வந்து ஒருவு. இது மாதிரி இந்த ஏழு இருக்குதுங்க, அதை பார்த்து வச்சுக்கோங்க. இலக்கணமாக ஈஸி தாங்க அதெல்லாம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ண கற்றுக்கிட்டிங்கன்னா அதே போதுங்க உங்களுக்கு. இதெல்லாம் பாருங்கள், அந்த மோனைனா என்னன்னு தெரிஞ்சிருந்தால் போதும். அந்த கொஷினில் அவ்வளோ ஈஸியாக கேட்டுருக்குறாங்க, ரொம்பலாம் சிரமப்படுத்தலைங்க, பார்த்துங்க. அந்த அறுவடை திருநாள், அறுவடை திருநாள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஞ்சாப் மாநிலத்தில், நம்மளுக்கு வந்து பொங்கல் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து அங்கே அறுவடை திருநாள்னால் என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து லோரி இதுதான் கேட்குறாங்க. ஒன்று ஒன்றுலேயும் ஒன்று ஒன்று இருக்குங்க. குஜராத் ராஜஸ்தானில் இந்த உத்தராயணம்லாம் குஜராத் ராஜஸ்தானில் இந்த உத்தராயணம்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத்து ராஜஸ்தான், குஜராத்தும் ராஜஸ்தான்லேயும் பார்த்தீங்கன்னா ருத்ராயன்னு சொல்லுவாங்க. மகர சங்கராந்தி நம்மள்ட்ட ஏபி கர்நாடகா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, அப்புறம் யூபி, இது நாலு ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா மகர சந்திர மகர சங்கராந்தின்னு சொல்லிட்டு பொங்கலை சொல்லி அவங்க கும்பிட்றாங்க. நம்ம பொங்கல்னு சொல்கிற மாதிரி தான் இங்கே அறுவடை திரு பஞ்சாபில் இது மாதிரி சொல்கிறாங்கன்னா லோரின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி படிக்கும்போதே நீங்கள் மற்றதையும் எடுத்து பார்த்து வச்சுங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்குங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி திருப்பி அந்த ஏரியா பார்த்த மாதிரி ஆகிப்போச்சு. சரிங்க, அடுத்த சார்பெழுத்துக்கள் சாராதவை. சார்பெழுத்துக்கு வந்து பத்து வகை படிங்க. இதெல்லாம் பத்து ஆறாவது புக்லேயே இருக்குதுங்க. நீங்கள் பார்த்து வச்சுங்க. நிறைய பேர் அப்படி எந்த புக்குன்னா ஆறு டு பன்னெண்டு வரைக்குமே பார்த்து தாங்க ஆகணும். இதில் வந்தாலும் உயிரெழுத்து வராதுங்க.
இது வந்து சாராதவை. உயிர்மை, ஆயுதம், உயிரெழுப்படை, ஒற்றெழுப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், மகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். பத்து இருக்குது. சார்பெழுத்துக்கள் பத்து. அந்த பத்துலேயும் இல்லாதது தான் கேட்டிருக்கிறாங்க. ஆனால் கொஞ்சம் மற்ற மேஜருக்கு சி சிரமமாக தாங்க இருக்கும். இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறவங்க இல்லை மற்ற எக்ஸாமுக்கு டெட்டுக்கு படித்தவங்க அவங்களுக்குலாம் ஈஸியாக இருக்குங்க. இப்போ நீங்கள் மேலே வெளியே பார்த்து பார்த்து அதுவும் வேறு மேஜர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கும்போது உங்களுக்குலாம் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஸ்கூல் படிக்கிறது எவ்வளோ கஷ்டம் இப்போ புரிஞ்சுக்கங்க நீங்கள். அடுத்தான் மா ராசமாணிக்கனார் தனித்துவம் பெற்ற துறை. அவர் வந்து மா ராசமாணிக்கனார். இவர் அந்த பல்லவர் வரலாறு, சோழர் வரலாறு இந்த நூல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது வரலாற்று துறையில் தான் அவர் தனித்துவம் பெற்றிருக்கிறாரு. அவ்வளோ டீப்பாக எழுதியிருப்பாருங்க. ஒரு வரலாற்று ஆய்வாளர் கூட இந்த அளவுக்கு எழுத முடியுமான்னு சந்தேகமாக தான் இருக்கும். அருமையாக எழுதியிருப்பார். நல்லா இருக்குங்க அந்த ஆய்வு நூல்லாம் பார்த்தீங்கன்னா. அடுத்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர் கொஷினுங்க. அந்த ஊர் பேர் கேட்குது, நீங்கள் பாட்டு கேட்குறாங்கன்ட்டு ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்க. நீங்கள் ஆறுலேருந்து பத்து வரைக்கும் மினிமம். நீங்கள் எல்லா புக்கும் எடுத்து வச்சுட்டு ஊர் படிச்சுட்டு இயற்பெயர் இயற்பெயர் கூட படிங்க. அப்பா பேர், அம்மா பேர், ஊர், பிறந்த ஆண்டு, இறந்த ஆண்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காதிங்க. ரொம்ப குரூஷியலாக ஏதாச்சும் ஒரு தொடர்பு இருந்தால் மட்டும் பாருங்கள். இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் விட்டுருங்க. ஏன்னா இந்த ஆங்கெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போதைக்கு பார்க்கவே முடியாதுங்க. அதவத்தூர் இதுதான் பார்த்தீங்கன்னா மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊருங்க அது. சரி, அடுத்த மகர குறுக்கம் தொடர்பற்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து நீங்கள் இது அப்போ ஒன்றுமே இல்லைங்க. இது எடுத்துக்காட்டை பார்க்குறது ஏன் எடுத்துக்காட்டை பாருங்கள் பாருங்கன்ட்டு நான் லைவ் ஸ்ட்ரீமிங் கூட நிறையா சொல்லி மூணு வீடியோ போட்டிருந்தேன். அதில் கூட சொல்லிட்டுருப்பேன் பாருங்கள். அதில் நீங்கள் மகர குறுக்குன்னா அங்கே என்ன இருக்குதோ அதுதாங்க. போன்மை, மருமை, வளம் வந்தான். இந்த எடுத்துக்காட்டு அங்கே இப்போ ஸ்கூல் புக்கில் அப்படியே இருக்குங்க. நீங்கள் தொடர்பாட்ட சொல்லிட்டு நீங்கள் அந்த ஸ்கூல் புக்கை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மைண்டு அழகாக போகும். இது மட்டும்தான் தொடர்பற்ற சொல். நீங்கள் பாட்டு இதில் போய் இம்ம இருக்குதுன்னு சொல்லிவிட்டு போட்டுறாதீங்க. அதனால் அங்கே வந்து மூணே தாங்க எடுத்துக்கணும். போன்மை, மருண்மை, வளம். இதில் வந்து இயல்பாக இருக்கிற மகரத்துக்கு வந்து தனது மாத்திரையிலேருந்து குறைஞ்சி அரை மாத்திரை மகர குறுக்கம் கால் மாத்திரை வலிக்குங்க. அதை பார்த்துக்கிச்சுங்க. அது எத்தனை மாத்திரை ஒன்று ஒன்றுக்கும் பார்த்துருங்க. ஐக்கு எத்தனை மாத்திரை, அது குறுகு மாத்திரை எத்தனை, மொழி முதல்ல குறுக்குமா, இடையில குறுக்குமா, இறுதியில் குறுக்குமா, எந்த இடத்துல, அது எல்லாமே பார்த்து வச்சுங்க. மொத்தமே அந்த மூணு தாங்க. ஐ, அவுகு, மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். அந்த குறுக்கத்தில் நாலு இருக்குது, பார்த்து வச்சுங்க. சரிங்க. அடுத்த கொஸ்டின் வந்து மணிமேகலை. மணிமேகலையின் அமுத சுரபிக்கு முதன் முதலில் அன்னமிட்டவர். மணிமேகலையின் அமுத சுரபிக்கு முதன் முதலில் அன்னமிட்டவர் வந்து பார்த்திங்கன்னா ஆதிரை. இது வந்து பார்த்திங்கன்னா முதன் முதலில் அன்னமிட்டவர். ஓகே, அவங்களுக்கு தான் அவங்க ஃபஸ்ட்டு அவங்க ப அதாவது இவங்க முற்பிறப்பில் வச்சுருப்பாங்க. அதனால தான் அவங்க இந்த டைம் போடவும் அவங்க அது பொங்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. சரி, முதற் கருவி என்று அழைக்கப்படும் இசைக்கருவி மத்தளம்.
உங்களுக்குலாம் ஸ்கூல் புக்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அந்த இசைக்கருவிகள்னு போட்டு நிறையா வகைகள் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்து வச்சுங்க. இதில் ஒரு ஒரு இதில் மட்டும் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா அந்த எயித்து புக்கில் ஒன்று, ப்ளஸ் ஒன் புக்கில் வந்து அந்த யாழோட எண்ணிக்கை மட்டும் கொஞ்சம் மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி கொஷின்களை நீங்கள் க்ளைம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்துடும் கண்டிப்பாக. ஏன்னா அது அது மாதிரி தான் கொடுத்து வச்சுருப்பாங்க. சரிங்க, அடுத்ததாக வந்து பொறுத்துக. பொறுத்துகனாவே எப்பயுமே சொல்லிட்டேன், ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நம்மளை காப்பாற்றும், அதை பார்த்து வச்சுங்க. கும்பி இது எங்கேயாச்சும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குங்களா கும்பின்னு சொல்லிட்டு? அந்நியன் படம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கும்பித பாதம்னு சொல்லிட்டு அந்த வயிற்றில் அட்டை பூச்சிலாம் விடுவாங்க. அப்போ வயிறு என்னங்க ஏ இது மாதிரி இதுதான் அந்த பயன்படுத்தல் திறனுக்கு உங்களுக்கு வரணுங்க. நம்ம எதை பார்த்தாலுமே நம்ம அது தானாக அது நம்மளுக்கு வந்துச்சுன்னா ஈஸியாக போயிருங்க. உங்களுக்கு இப்போ நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பாருங்கள். கும்பித பாதம் நீங்கள் அந்த சொல்லிட்டு அந்த இதில் அந்நியன் படத்தில் அந்த அட்டை பூச்சி எடுத்து வயிற்றுல விடுவாங்க பாருங்கள். அப்போ ஓ கும்பினா வயிறாட்டுது கும்பித பாதம்னு சொல்லிட்டு அதை நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏவுக்கு வந்து மூணு எங்கே இருக்குது, ஏ சி டி ரெண்டுலேயுமே இருக்குது. அப்போ இது ரெண்டும் வராதுங்க. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா மாரி, மாரினாவே மலையை குறிக்கும் உங்களுக்கு. அப்போ அது நீங்கள் நாலுக்கு வந்து ரெண்டு எங்கே இருக்குது, மீதி ரெண்டு நாலில் ரெண்டு இங்கே இருக்குது. அவ்வளோதான். நீங்கள் இது போகவே தேவையில்ல, முடிஞ்சு போச்சு. இப்போ நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா பூதளம், பூதளம்னா பூமி, கருணைனா இரக்கம். ஓகே, அது எல்லாம் தெரியும். ஓகே சரி, இது மாதிரி பார்த்துக்குங்க. அடுத்த மொழி முதல் எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டுங்க. மொழி இது ஈஸியாக வச்சுங்க. மொழி முதல்ல இருபத்தி ரெண்டு, மொழி இறுதி வந்து அதிகமாக இருக்குங்க, இருபத்தி நாலுங்க. இது இது வந்து மொழி இறுதி, மொழி இறுதி இருபத்தி நாலு, மொழி முதல் வந்து இருபத்தி ரெண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நெய்தற்கலி பாடல்களை இயற்றியவர். நெய்தல் வந்து பார்த்திங்கன்னா கலித்தொகை வந்து அஞ்சு பேர் எழுதியிருப்பாங்க. அதை எதுன்னு பார்த்துக்குங்க. அது க அது ஈஸியாக உங்களுக்கு ஐங்குறு நூற்றுலேயும் இது கலித்தொகையில் மட்டும்தாங்க அந்த டேபிள் வரும். நெய்தல் நல்லந்துவனார் பேர் பார்த்து உங்களுக்குன்னா பனிமலை பேயனே. ஓகே, இதில் மருதம் மோரமாகி நெய்தல் அம்மான், அது கருதம் குறிஞ்சி கபிலன். அது மொத்தம் அஞ்சு பேர். உங்களுக்கு முல்லைக்கலினாவே க கபிலர் வர வந்துடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துக்குங்க. இதுக்கு வந்து ஒரு நூற்பா இருக்குங்க. அது வந்து பெருங்கடுங்கோன் பாலை, கபிலன் குறிஞ்சி, மருதன் நிலநாகன் மருதன், அருஞ்சோழன் நல்லுருத்திரன் முல்லை, நல்லந்துவன் நெய்தல், கல்வி உழவர் கண்டவழின்னு சொல்லிட்டு ஒரு நூற்பா இருக்குங்க. அதே மாதிரி ஐங்குறு நூறுக்கு ஒரு நூற்பா இருக்கும், அதை பார்த்து வச்சுங்க. அடுத்த சனி நீராடு. சனி நீராடுனா இது வந்து நம்மளுக்கு ஆத்திச்சூடியில் அவைப்பாட்டி தந்திருப்பாங்க. எங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் இந்த ஆங்கிள் எழு என்ன யோசிக்கணும்னா, இது ரெண்டு எழுத்துக்கள் இருக்குங்க. ஆத்திச்சூடியில் மட்டும்தான் ரெண்டு வா ரெண்டு வார்த்தை வரும். உங்களுக்கு நீங்கள் தப்பு பண்ணினாலுமே என்ன இதில் தப்பு பண்ணணும், ஒன்றும் பாரதியார் போடணும், இல்லை ஔவையார் போடணும். இது மாதிரி இதெல்லாம் தப்பு பண்ணாலும் ஒரு லாஜிக், இப்போ தப்பு பண்ணாலுமே ஒரு லாஜிக் இருக்கணுங்க. அது நீங்கள் ஏதோ ஒன்று போட்டுறாதீங்க. ரெண்டு ரெண்டு வார்த்தை இருக்குதுங்களா? ஆத்திச்சூடியில் மட்டும்தான் ரெண்டு வார்த்தை வரும். ஒன்று இவங்க எழுதுனது, ஔவையார் எழுதுனது, இல்லை பாரதியார் எழுதுனது. இதுதான் ஃபேமஸாக இருக்குங்க. மேக்ஸிமம் இதில் தான் கேட்பாங்க. அதை இப்போ இங்கே சனி நீராடுனா இங்கே உங்களுக்கு இவர் வந்து இன்னொன்று பார்த்து வச்சுங்க. பாரதியார் வந்து எளிய நடையில், எளிய உரைநடையில் எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி தான் எழுதுவார். ஆனால் ஔவை பாட்டி அது மாதிரி இருக்காது அந்த வார்த்தை. அதை வச்சே நீங்கள் பார்த்துக்குங்க. அவர் எதையுமே ஓப்பனாக தான் சொல்லுவார். நீங்கள் பாருங்கள், அச்சம் தவிர ரவுத்திரம் பழகுன்னு சொல்லிட்டு அது ஒன்று ஒன்றா அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா புரியும். அவர் படித்தா புரியும். ஆனால் இங்கே இது மாதிரி ஔவை பாட்டி இதில் தான் புரியாது. இந்த லாஜிக் மட்டும் லைட்டாக போட்டிங்கன்னா போதுங்க. சரி, அடுத்த Tamil நமக்கு உயிரை போன்றது எப்பொருளில் வந்த இரண்டாம் வேற்றுமை தொடர். வேற்றுமையில் பாருங்கள், முன்னே ஒரு கொஷின் இப்போ ஒரு கொஷின் போட்டிருக்காங்க. Tamil நமக்கு உயிரை போன்றது, உயிரை போன்றது, போன்றதுனாவே அதே மாதிரி இருக்குது. அப்போ நம்ம அதே போல் அதே போல்னால் இங்கே இங்கே என்ன உடைமை வரல, உரிமையில ஒத்தல். இங்கே பாருங்கள், இங்கே வந்து கொஞ்சம் ஒரு லைன் பேக் வந்து யோசித்து பார்க்கணுங்க. வந்து பார்த்தீங்கன்னா இது போன்றதுன்னா ஒத்தல். சரி, அடுத்த பகுத்தறிவு கவிஞர் வந்து உடுமலை நாராயண கவி. இதெல்லாம் சிறப்பு பெயர் பார்த்துங்க. அதை நான் எப்பயுமே வேணாம்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா அது முக்கியம்தான். அது மாதிரி பார்த்துக்குங்க. அந்த ஊர், அப்பா அம்மா பேர், பிறந்தாண்டு இறந்தாண்டு நீங்கள் இதை விட்டுட்டு படிச்சீங்கன்னா சரசன்னு படிச்சுட்டு வந்துடலாங்க. சரி, அடுத்த ஐம்பத்தி ஏழு, சரி, மூவரி உயிர். இது வந்து தொல்காப்பி ரெண்டு கேட்டகரி இருக்குங்க. தொல்காப்பியர் இப்போ உயிர் பாகுபாடு செஞ்சுருப்பார், நன்னூலார் வந்து ஒரு பெரிய செஞ்சுருப்பார் அதுக்கு. அதனால் பார்த்து வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று அறிவு வந்து பார்த்தீங்கன்னா எறும்பும் சிதலும். அந்த சிதல்னா கரையான் வருங்க. அப்போ இது வந்து மூவறி உயிர். தும்பிலாம் நாலாவது இதுங்க, நத்தையெல்லாம் மூன்று அறிவு உயிர். அதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. சரிண்ணா, ஈரறிவு சிப்பியும் நத்தையும் ஈரறிவு உயிர், தும்பி வந்து நான்கறிவு உயிர். Tamil நமக்கு உயிரை போன்றது என்ற என்னும் தொடரில் இடம்பெற்றுள்ள வேற்றுமை வகையை குறிப்பிடுக. இங்கே திருப்பி திருப்பி இதெல்லாம் ஜாக்பாட்டு தாங்க. இது மாதிரி கொஷின்லாம் வந்துச்சுன்னா அவ்வளோதான். என் உயிரை போன்றது, போன்றதுனா என்னன்னு பார்த்தோம், ஒத்தல் தாங்க. உங்களுக்கு ஒரே இதில் அடுத்தடுத்த கொஷின் இதெல்லாம் ஈஸி தான். சரி, அடுத்தா டிசம்பர் சூடினா, டிசம்பர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலத்தை குறிக்கிறது, காலவாகு பெயர். கா அது வந்து டிசம்பர் மாதத்தில் பூக்கக்கூடிய அந்த பூவுக்கு ஆகிய வருவதால் அது வந்து காலவாகு பெயர். சரி, அடுத்த உடலின் உறுதி உடையவரே உலகின் இன்பம் உடையவராம். இந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா மலரும் மாலை இந்த இதில் இருக்குதுங்க. பார்த்து வச்சுக்கோங்க. ஒரு சில இது தான் கஷ்டமாக இருக்குது, மீதெல்லாம் ஈஸியாக தான் இருக்கும். சரி, இது ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த ஆங்கிளில் படிச்சுக்கோங்க. அதான் சொல்லிவிட்டேன் நானும். இந்த இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் வீடியோ போடுவேன். ஒரு வாரம் தான் அதிகபட்சம் போடுவேன்னு நினைக்கிறேன். அப்புறம் நானும் நானும் படிக்க போகிறேன். ஏன்னா மாதம் கம்மியாயிடுச்சு. ஜூன் ஜூலை ரெண்டு மாதம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் இந்த டச்சில் இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு அதுதான் மாடல் போட்டுட்ருக்கிறேன், அந்த ஆங்கிளில் படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லா படிங்க, கண்டிப்பாக பண்ணலாம். அதே மாதிரி இந்த எக்ஸாமில் நிறைய பேர் மனசு விட்டுருக்கிறீங்க விஜிடிஆர்பிலையும். எந்த அளவுக்கு சீக்கிரம் ரெக்கவரி ஆகி வரீங்களோ அந்த அளவுக்கு நல்லதுங்க. ஏன்னா நான் மீண்டும் மீண்டும் வந்தால் மட்டும்தான் கொஞ்சம் போட்டி போட முடியும். ஏன்னா இந்த லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் வே. அதனால் படிச்சுட்டே வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காதிங்க. ஃபேமிலி சப்போர்ட் இருக்கா, இல்லை நீங்களே வேலைக்கு போகிறீங்களா, பணம் சம்பாதிச்சு வச்சுருங்க. ஆறு மாதம் லீவ் போட்டுருங்க. ஆறு மாதம் ஒரு வருஷமாக இந்த வருஷம் வருதுன்னு தெரிஞ்சிக்கிச்சுன்னா ஆனுவல் பிளான் இருக்குதுங்களா, உட்காந்துட்டு வேறு எதையும் பார்க்காதீங்க, உட்காந்து படிச்சுட்டே இருங்க, கண்டிப்பாக போகலாம். அதை விட்டு நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு இருந்துட்டு ஒரு இப்போ பார்ட் டைமில் படிக்கிறது, ஒரு மாதம் ஆறு பாஞ்சு நாள் லீவ் போகிறது, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க. போய் போய் பார்டரில் தான் உட்காருவீங்க. படிங்க, கிடைக்கிற நேரத்தில் படிச்சுக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு எக்ஸாம் வந்துச்சுங்களா உட்காந்துட்டு ஃபுல்லாக, ஏன்னா எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா ஒரு முப்பது மூணு மாதம் தான் டைம் அதிகபட்சமே கிடைக்கும். அதுக்குள்ளாரெலாம் கவர் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் ரிவிஷன் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஷெட்யூல் போட்டு படிங்க. எப்பயுமே எக்ஸாம் வருதோ இல்லையோ, ஒரு இது வருதுன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டீங்கன்னா படிக்க ஆரம்பிச்சிடுங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த எக்ஸாம் நம்மளுக்கு ஈஸியாக உள்ளார போகிறதுக்கான வழியாக இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப மொக்கப்பட வேண்டாம். சரி போய் படிங்க. Thank you friends.